இல்லை, எங்களுடைய கருத்து வந்து எங்களுடைய யாழ்ப்பாண நீதவான் உடைய கண்காணிப்பில் வந்து நடைபெறுகின்ற இந்த அகழ்வுகள் நீதிமன்றம், அது விசேஷமாக வந்து யாழ்ப்பாண நீதவானுடைய கண்காணிப்புல வந்து நடக்கிறன்றது ஒன்று, சரியா? ஆனால் அதை தாண்டி வந்து அந்த விஷயங்கள் கையாளுற தரப்புகள் வந்து அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து வேறு எவரும் வந்து உறுதிப்படுத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் வந்து என்னுடைய தகப்பனுடைய கொலையை எடுத்துக்கொண்டால் நான் ஒரு சட்டத்தரணியான வகையில வந்து அன்னைக்கு வந்து அந்த கொலை நடந்ததுக்கு பிறகு அந்த நீதிமன்றத்துக்கு வந்து நாங்கள் போய் வந்து அந்த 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 விசாரணை எப்படி நடக்கணும்ன்ற விஷயத்தை வந்து நாங்கள் விளங்கப்படுத்தினாலும் கூட விசாரணை நடத்துறது வந்து போலீஸ். அந்த விசாரணை நடத்தின போலீஸ் அந்த விசாரணையில வந்து அவரோட கொலை சம்பந்தமாக எடுத்த எவிடன்ஸை ஒருங்கிணைத்து அதை ஒரு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் பியாண்ட் ரீசனபிள் டவுட், சரிதானே? அந்த அந்த சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையை குழப்புவதற்காகத்தான் அதை நடந்து கொண்டது. அது எனக்கு நான் கண் சாட்சி. அப்ப இதுல வந்து நீதவான் வந்து டிரெக்ஷன்ஸை கொடுக்கலாம், ஒரு விசாரணை எப்படி நடத்தணும்னு சொன்னாலும் கூட இறுதியில வந்து அந்த விசாரணை வந்து நீதிமன்றத்தால வந்து விசாரிக்கப்படுகின்ற பொழுது சாட்சியங்களை கையாளுற முழுக்க வந்து போலீஸாக இருக்கிற இடத்துல போலீஸ் சம்பந்தமாக வந்து நாங்கள் ஒன்று புதுசாக சொல்ல தேவையில்லை. தமிழ் மக்களுக்கு வந்து இலங்கையுடைய போலீஸுடைய செயல்பாடுகள் தொடர்பாக வந்து போதிய அனுபவம் இருக்கு. நாங்கள் சின்ன பிள்ளைகள் இல்லை, நாங்கள் இதில் பற்றி சொல்ல தேவையில்லை. ஆகவே அந்த தரப்பு இதை கையாளுற நிலையிலே இந்த விசாரணை ஊடாக வரக்கூடிய இறுதி கட்டத்தில் வந்து வரக்கூடிய தீர்ப்புகள் அனைத்தும் வந்து குழம்புறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. அப்படித்தான் தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்கள் அனைத்திலையும் எவருமே வந்து குற்றவாளிகளாக வந்து நிரூபித்து கொண்டு போக முடியாத ஒரு நிலைமை இன்னைக்கு ஸ்ரீலங்கா அரசு உறுதிப்படுத்தி இருக்கு. அதுதான் எங்களுடைய வரலாறு. பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக வந்து இலங்கை அரசினுடைய கட்டுப்பாட்டில் நடைபெற்ற அனைத்து விஷயங்களுக்கும் வந்து வரலாறு அதுதான். அப்படி தற்சயமாக வந்து சர்வதேச மட்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த கடும் அழுத்தம் காரணமாக வந்து ஒரு குற்றவாளியாக வந்து ஒருவர் நிரூபிக்கப்படுறாருன்னா அவர் ஒன்றில் சுப்ரீம் என்ன அப்பீல்ல வந்து விடுவிக்கப்படுறார், இல்லை அதை வந்து பொது மன்னிப்புல வந்து விடுவிக்கப்படுறார். இதுதான் யதார்த்தம். அவை இதை தவிர்த்துக் கொள்வதாக இருந்தால் நீதிமன்றம் வந்து இந்த சாட்சியங்களை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வந்து பாதுகாத்து உறுதிப்படுத்துறதை மட்டும்தான் செய்யலாம். அதுக்கு அங்காலே நடக்கிற விசாரணை இல்லாமே வந்து எங்களை பொறுத்தவரையில வந்து ஸ்ரீலங்காவுடைய கட்டுப்பாட்டிலே வந்து நடக்கக்கூடாது என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இது அனைத்துமே வந்து சர்வதேச மட்டத்தில் வந்து விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். உண்மையிலே இந்த அகழ்வுகள் இந்த அகழ்வுகளும் முழுமையாக வந்து சர்வதேச மட்டத்தால வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு சொல்றோம். அப்ப ஏதோ ஒரு இடத்துல வந்து நாங்கள் உடனடியாக வந்து தொடங்குவோம். அதற்காகத்தான் நாங்கள் இந்த தீர்மானத்தை வந்து இந்த கடிதத்தை வந்து நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் வந்து நேரடியாக வந்து கொடுத்ததுக்கான காரணம் அந்த அழுத்தங்களை ஏற்படுத்துவது. அது ஒரு பக்கம் வந்து நாங்கள் அந்த அழுத்தத்தை ஏற்படுத்தலாம் என்று நம்பிக்கொண்டிருக்க வந்து ஒரு கடிதம் வந்த போது வந்து தமிழரசு கட்சியுடைய தலைவர் செயலாளரால வந்து எந்த அரசாங்கம் கையாள கூடாதோ அந்த அரசாங்கத்துக்கே வந்து நீ செய், இப்படி செய், அப்படி செய் என்று வந்து ஆலோசனை வழங்குற ஒரு நிலைக்கு தான் நாங்கள் போறோம்டா வந்து இது ஒன்றுலையும் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒன்றுலையும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதுவரைக்கும் இன்னும் ஒன்று சொல்லணும், இது எங்களுக்கு அந்த அவசரம் இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸை வச்சு இந்த விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொல்றதுக்கான அவசரம் என்னென்றால் வந்து இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் வந்து பிரித்தானியால வந்து ஜெனீவால தான் இருக்கிறார். பிரித்தானியில ஏன் போயிருக்கிறார் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து பிரித்தானியா தான் இன்றைக்கு கோ குரூப்ல வந்து தலைமைத்துவம் வகிக்கிற நாடாக இருக்கு. வரப்போற தீர்மானம் தொடர்பாக வந்து பேசப்படுற தளம் வந்து பிரித்தானியா, என்ன ஜெனீவா உறுப்பு நாடுகளோட வந்து கைக்கிறது. சரி, அப்ப திரு சுமந்திரன் பேரை சொல்ல வேண்டிய துரதிருஷ்டவசமான யதார்த்தம் என்னென்றால் வந்து சுமந்திரன் இந்த கடந்த காலங்களில் வந்து இந்த தீர்மானம் உள்ளத்துக்கு நீத்து போய் வந்து இன்றைக்கு ஒரு பிரயோசனம் இல்லாத ஒரு நிலைக்கு வந்து கொண்டு வந்ததே வந்து சுமந்திரன் சம்பந்தனுடைய ஆலோசனை, அவர்களுடைய செயல்பாடுகள் தான் இந்த நிலைக்கு கொண்டு வந்தது. அப்ப இது தொடர போகுதா? இது தொடர்றதுக்கு வந்து தமிழரசு கட்சி அனுமதிக்கலாமா? தமிழரசு கட்சியுடைய தலைவர் வந்து ஒரு கடிதத்தில் வந்து கையொப்பமிட்டு அதுக்கு நேர் மாறான ஒரு நிலைப்பாடை வந்து ஒரு கிழமைக்குள்ள வந்து மாத்தலாமா? அப்படி என்ன இந்த தலைவருக்கும் வந்து மறைந்த தலைவருக்கும் இடையில ஒரு பெரிய ஒரு ஒரு வித்தியாசம் இல்லை. அவரும் அதுதான் செய்கிறார் 2021ஆம் ஆண்டு. அப்ப தமிழினத்துக்கு வந்து இவ்வளவு அநியாயம் நடந்து கொண்டு இருக்க, கண்ணுக்கு முன்னால வந்து இவ்வளவு ஆதாரம் இருக்க, தமிழினத்துக்கு வந்து பொறுப்புக்குழு சம்பந்தமாக ஒரு அங்குலம் கூட முன்னுக்கு போகாமல் 15 வருஷமா வந்து நாங்கள் இருக்கிறோம் வந்து அதுக்கு என்ன காரணம்? அப்ப இது தொடரையா? நாங்களும் எங்களால் இயன்ற அளவுக்கு வந்து சேர்ந்து பயணிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இந்த முயற்சியில் எடுக்கிறோம். எவரையும் வந்து ஓரம் கட்டி எவரையும் அவமானப்படுத்தி போறதுக்காக வந்து நாங்கள் செய்ய இல்லை. இது எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லிக் கொண்டு வரோம். சரி, நாங்கள் தான் கேட்டோம், நாங்கள் தான் கேட்டோம். திரு CVK Sivagnanam அவர்கள் நான் நேரடியாக தொடர்படுத்தேன். நான் ஆஸ்திரேலியா இருந்தாலும் நான் நேரடியாக தொடர்படுத்தேன். எனக்கு பயம் வந்து எனக்கு தெரியும் செயலாளர் வந்து வெளியில போயிருக்கிறேன், இதுக்காக தான் போயிருப்பேன். அதனாலதான் நான் தலைவர்கிட்ட வந்து கேட்டேன். இப்ப தலைவர் ஓமண்ட வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மன ஆறுதலாக இருந்தது. ஆனா ஒரு கிழமைக்குள்ள அந்த கடிதத்துக்கு கையொப்பமிட்டு ஒரு கிழமைக்குள்ள அதுக்கு நேர்மான ஒரு நிலைப்பாடை வந்து வலியுறுத்துறாருந்தா வந்து அதுக்கும் விட ஒரு அநியாயம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடையாது. செம்மணியை வந்து 96ஆம் ஆண்டு பேசப்பட்டதுக்கு பிறகு அது 15 வெறுமனே 15 உடல்கள் என்று சொல்லி அதை மூடி மறைச்சி அதெல்லாம் அதோட முடிஞ்சு என்று சொல்லி எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு வந்து லட்சியமாக வந்து வெளிக்கொண்டு வந்த ஒரு நிலையில திரும்ப வந்து அதை மூடி மறைச்சு மறக்கிறதுக்கு வேலை செய்த அதே அரசின் கைக்கு வந்து நீங்க திருப்பி கொடுக்கறத வந்து நியாயப்படுத்தலாம். நான் கேட்கிறேன், நியாயப்படுத்தலாம். இந்த சந்தர்ப்பத்தையும் வந்து நாங்க மூடி மறைக்கிறது தானே நாங்களாவே வந்து வேலை செய்கிறோம். தயவு செய்து இது நடக்கக்கூடாது. இது யாரையும் குற்றச்சாட்டுகின்ற விஷயம் இல்லை. இது ஒரு நீதி நியாயத்தின் அடிப்படையில வந்து செய்கின்ற செயல்பாடுகளாய் தெரியல. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நேர்மையா நடந்து கொள்ற மாதிரி எங்களுக்கு தெரியல. அதுக்காக தான் நாங்கள் இந்த கோரிக்கையில வந்து தயவுடன் முன்வைக்க விரும்புகின்றோம். தமிழரசு கட்சியிடம் வந்து நாங்கள் கேட்கிறோம் வந்து வரப்போற சனி ஞாயிறு வந்து இன்னும் கூட்டம் நடக்க நீங்க கட்டாயம் பெற வேணும். உங்களுக்கு கட்டாயம் நாங்கள் அந்த அழைப்புதலை கொடுக்கிறோம். அவ்வளவு சொல்றேன். இதை எவரையும் வந்து விட்டு போட்டு போறதுக்கு ஒரு போட்டிக்கு போடுறதுக்கு ஆன முயற்சி இல்லை. விசேஷமாக வந்து இந்த போராட்டத்துல வந்து இந்த போராட்டத்தை வந்து அந்த 3 நாட்களும் வந்து போராட்டத்துல வந்து அழைப்புதல் விடுத்த அந்த அக்கறை காட்டின அந்த தரப்புகள் அனைத்தையும் தான் நாங்கள் அரவணைச்சு போறோம். இது செம்மணி வேறு, போர் குற்றங்கள் வேறு, இந்த காலப்பகுதியில் நடந்து இப்படி நடக்கணும், இது இப்படி நடக்கணும் இருக்கிறா. அனைத்துமே ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடாக இருக்க வேண்டும். அது மிக முக்கியம். செம்மணி எந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது வந்து போர் நடைபெற்ற காலப்பகுதியில வந்து நடைபெற்ற அநியாயங்கள் மட்டும் இல்லை, இனப்படுகொலை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக 48ஆம் ஆண்டுல இருந்து தமிழ் தேசத்துக்கு நடைபெறுகின்ற அந்த முழு அநியாயத்தை, முழு இனப்படுகொலைக்கான செயல்பாடுகளையும் வந்து ஒரு சந்தர்ப்பத்திலே வந்து முழுமையாக விசாரிக்கப்பட்டால் மட்டும்தான் உண்மையான அந்த யதார்த்தத்தை முழங்கி கொண்டு அந்த அடிப்படையிலே வந்து நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் வந்து சரியாக வந்து கணக்கு போடலாம். அது மிக முக்கியம். அதனாலதான் நாங்கள் அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு முயற்சியாக, ஒரு விசாரணையாக இது அமைய வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம்.